பூட்டிய வீட்டிலிருந்து திடீரென குபுகுபு என கிளம்பிய கரும்புகை, பதறி அடித்து ஓடிய அக்கம் பக்கத்தினர். ராமன்புதூர் பகுதியில் பரபரப்பு. குமரி மாவட்டம் நாகர்கோவில் ராமன்புதூர் பகுதியில் உள்ள ராயின் தெருவில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மத்தியாஸ் அவரது மனைவியுடன் வசித்து வருகிறார். இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் வீட்டை பூட்டிவிட்டு இருவரும் வெளியே கிளம்பி சென்றுள்ளனர். சுமார் பத்து மணி அளவில் இவர்களுடைய வீட்டிலிருந்து திடீரென கரும்புகை கிளம்பியுள்ளது. இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சமூக ஆர்வலர் சகாய பிரவீனுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த சகாய பிரவீன் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் துரிதமாக செயல்பட்டு மின் விநியோகத்தை தடை செய்து சுமார் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்து வீட்டின் அனைத்து ஜன்னல் கதவுகளை திறந்துவிட்டு புகை வெளியேற செய்தனர். அப்பகுதி முழுவதும் புகை மண்டலம் போல் காட்சியளித்த நிலை மாறி தற்போது இயல்பு நிலைக்கு மாறியதால் அப்பகுதியினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இச்சம்பவம் குறித்த முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவினால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சமையலறை முழுவதும் மரப்பலகையிலான கபோர்டு செய்து வைக்கப்பட்டிருந்ததால் தீ புகைந்தபடி இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் தீ விபத்து குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.